இது வெள்ளை சாதி வேற ரெண்டு வச்சிருக்கா.
ரெண்டு இருக்கு, ரெண்டும் கலந்து வச்சிருக்கோம்.
ஓகே. நான் நினைச்சேன் அது மற்றது படுக்கலைன்னு நினைச்சேன். இப்போ வேணும்.
தக்காளிக்காய் கிடக்குது.
ம்
அது நாளைக்கு நான் அன்றைக்கு என்ன செய்வேன்னு சொன்னா வந்து பிடுங்கி எடுத்து, இது ஒரு ஆப்பிரிக்காவில் வளர்ற கீரையா அந்த ஊர்ல இருக்குது கீரை.
ம் ஊர்ல இருக்கா?
இது வளர்ந்த இதாண்ட வெங்காயம் தானே திருப்பி முளைக்கிறது போல.
மற்ற விடயம் கொண்டு வந்து நீங்களும் பேரனும் சரியான அட்டாச்சா?
அட்டாக். அவர் நேற்று வீட்டை இருந்து சொல்லியிருக்கேன், நான் வீட்டை ஐயாட்ட போக போகிறேன்னு சொல்லி. அப்போ சரியான நான் போய் காரை கூட்டிக் கொண்டு இங்கே தான் படுத்து அப்படியே கொஞ்சம் நேரம் காய்ச்சி கொண்டு இருந்தோம். காய்ச்சி கொண்டு இருந்தோம். எனக்கு நித்திரை வந்துவிடுது. நான் கொஞ்சம் நேரத்துக்கு நித்திரை விடுற வழக்கம். நித்திரை வந்துட்டு அவர் சொன்ன ஓடி போய் அம்மாவோட கதையடா சொல்லி அவன் கதைக்கு மறுமொழி சொல்ல முடியாது.
ஐயா கண்ணு அவருக்கு பட்ட பேர்.
ஐயா கண்ணு கத்த வந்து காட்டுங்க. ஏ அவர் ஹலோவினுக்கு இப்போ ஆயத்தமாகிறார்.
ம்.
ஹலோவின் எப்போ வருது?
அளவின் வந்து அக்டோபர் மாச கடைசியில வரும்.
அக்டோபர். இப்போ நாங்கள் அக்டோபர்லாம் நிற்கிறோம்.
கடைசி இதுல தான் வரும் நினைக்கிறேன்.
இப்போ என்ன கேட்டவர், நான் டிசம்பரடா வருவேன்னு சொன்னேன்.
ம் ம் டிசம்பர்ல கிறிஸ்மஸ்.
கிறிஸ்மஸ்.
அக்டோபர் கடைசியில
அப்போ தீபாவளி இன்றைக்கு நவராத்திரி தொடங்குதான்னு நினைக்கிறேன்.
நவராத்திரி போய்கொண்டிருக்கு. இந்த கோயில் சைட்டில் நான் இப்போ கொஞ்சம் கோயில் சைட்டுகளுக்கு போய் போடுறேன் தானே, வீடியோஸில் பார்க்குறேன்.
சரியான
அந்த சைட்டில் போகும்போது கொஞ்சம் ஆர்வம் கூட்டிட்டு கனாலும் நான் கோயிலுக்கு போகிறேன் இல்லை, ரெண்டாலும் சர்ச் இதுகளுக்கெல்லாம் போகிறேன்.
கூடிரு. ஆ
எனக்கு அந்த மதம் அண்டு எல்லா மதத்துலையும் மரியாதையும் இருக்கு, எல்லா இடத்துக்கும் போவேன்.
ஆ போவேன்.
ஓகே. மற்ற இந்தியாவுக்கு நான் போய் வந்து நிறைய வீடியோஸை கோயிலுக்கு போட்டிருக்கிறேன். நீங்கள் இப்போ அந்த ஷார்ட்டில் பார்க்குறீங்க.
ஓகே ஓகே. நிறைய பார்க்குறேன்.
அந்த நேரத்தில் நான் வந்து பெருசாக யூடியூப் செய்யலை சும்மா.
செய்யலையா?
அதனால் இப்போ வந்து ஷார்ட்ஸாக போட்டு கொண்டிருக்கிறேன்.
அப்போ எடுத்ததை இப்போ யூடியூப்பில் போடுறீங்க. போட்டு நல்ல விஷயம்.
ம்
ஆனால் இப்படியான கொண்டதை தொடர்ந்து நல்ல வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்க வேணும்.
ம்
நானும் பார்த்து கொண்டிருக்க வேணும் என்று விரும்புகிறேன்.
ம். மற்றது எங்களோட வெளிநாட்டு வாழ்க்கை தெரியாதா? வேலை இதுதான் முதல் வேலை இல்லை.
வேறு எழுத. ஆ
அதனால் வேலையும் செஞ்சு கொண்டு பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆ
ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து போடுறேன்.
லீவு நேரங்களோ ஓய்வு நேரங்களோ இதை செய்கிறீங்கள்.
இது வந்து வேலையாக பார்க்கல, ஒரு பேஷனாக தானே பார்க்குறேன். ஒரு
இப்போ நான் சொல்லிக்கொள்கிறேன், யூடியூப் எனது தொழில் அப்படி தான் சொல்லிக்கொள்கிறது.
ம்
யார் கேட்டாலும் ஏனெண்டா இப்போ பென்ஷன் எடுத்துட்டேன் யூடியூபர்.
என்ன வேலை உங்களுக்கு? யூடியூபர்.
அதை நான் பெருமையாக சொல்லிக்கொள்கிறேன் நான் இப்போ.
ம். இன்னொரு வேண்டுகோள், உங்களோட கார்டனுக்கு போய் பார்க்கலாமா இப்போ லைக்கு?
சரி சரி, வாரம் நான் போய்தான் புறப்படுத்திண்டு வர வேணும்.
ஓகே.
போய் பார்த்துகொண்டு வருவேன். நானுமே என்ன இதால் வந்து போயில்லை.
நீங்கள் எல்லா யூடியூபரையும் வந்து ஊக்குவிக்கிறீங்க. சின்ன யூடியூபரோ பெரிய யூடியூபரோ எல்லா யூடியூபரையும் பார்த்து ஒரு ஒரு தொடர்பு ஏற்படுத்தி ஒரு நட்பை ஏற்படுத்தி அவைக்கும் ஒரு ஊக்கமாக இருக்கிறீங்க.
அப்படியா? ஆ ஆ ஆ கட்டாயம் செய்யணும். ஏனென்றால் என்ன ஒருத்தர் ஊக்குவிச்சு விட்டவர்.
ம்
அல்லாட்டி எனக்கு ஒன்றும் தெரியும். ஆனால் அவன் நான் தெரியாத இடத்துல ஊக்குவிச்சு விட்ட இடத்துல அப்போ தான் யூகிச்சேன் எனக்கு எல்லாம்.
ம்.
அவர் ஊக்குவிச்ச மாத்திரமில்லை, என்ன தன்னுடைய சேனல்லையும் ப்ரமோட் பண்ணவர். அதான் தான் டோப்பான அல்லாட்டி வந்திருக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஐயா தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு கொண்டு போகிறார் பாருங்க.
வேறுங்க.
இதுதான் ஐயாவோட மெயின் வீடியோ. நான் பார்க்குற வீடியோவில் பிடிச்ச வீடியோ கூடுதலாக தோட்டத்தை பற்றி தான். இப்போ இங்கே குளிர்காலம்ன்றபடியால் தோட்டத்தோட கடைசி நிலை வந்துட்டான்.
ஆ ஆ இதான் இதுகளெல்லாம் குறைஞ்சு கொண்டு வந்து விடுது.
ம்
நானும் ஸ்ரீலங்கா போயிட்டு வந்து இப்போ 5-6 நாளாச்சு.
ஆ
இன்றைக்கு தான் தோட்டத்துக்கு வரேன். அவ்வளவு பஞ்சி அனுப்பு.
ஆஹா தோட்டம் வேண்டாம், வேலை தானே. இந்த தக்காளி எல்லாம் வழியாக வந்துட்டு தக்காளி செடிகள்.
இதெல்லாம் வேறு ஆக்கள் தோட்டம். அப்பா இதெல்லாம் முடிச்சு போட்ட தோட்டங்களா?
இங்கே பாருங்க, எல்லாம் தோட்டங்கள் எல்லாத்தையும் அறுவடை எல்லாம் முடிஞ்சு இனி அடுத்த தடவைக்கு.
இது ஒரு முஸ்தாலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயம் இதண்டு திருப்பி முளைச்சி விடுதா, திருப்ப முளைச்சி வந்திருக்கு.
திரும்ப வந்துட்டா.
நோவில் பிடுங்கா போனதெல்லாம் ஏன்னால் அவ்வளவுக்கு வளர்ந்துருக்குது.
திரும்ப உள்ள இருக்குமா இது பழம் காயல்?
அங்கே அங்கே இது இருக்குது, கொஞ்சம் வந்து கொண்டு இருக்கு. ஆனால் அவ்வளோ பெருசாக இல்லை. இங்கே
ஆமாம், இது என்ன சின்ன வெங்காயம் என்ன?
சின்ன வெங்காயம்
ஓகே,
இது வளர்ந்த இதாண்ட வெங்காயம் தானே திருப்பி முளைக்கிறது போல நடக்குது. அது நீ நான் நிற்க இல்லை.
அப்போ அடுத்த சீசன் இதுதான் கடைசியாக நினைக்கிறேன்.
மற்றது பாவல் எல்லாம் இதாண்டு முடிஞ்சது. அநேகமாக சில நேரங்கள் பச்சை மிளகாய் இருக்கலாம். இல்லை, இது எனக்கு முதல் ஒரு ஆள் வந்தவ இங்கே சரியோ?
ஆ சோஞ்சி எல்லாம் வந்திருக்கு.
ஆ ஆ பூஞ்சி எல்லாம் அது இந்த இதுகள் முடிஞ்சு.
சோஞ்சி இருக்கு.
எனக்கு முதல் ஒரு ஆள் நேற்று முதல் நாள் வந்தவ, அவ எல்லாம் பிடுங்கிட்டான் நினைக்கிறேன்.
ஓ, பிடுங்கிட்டாவா?
அங்கே ஒரு மிளகா தான் கிடக்கு, சிவப்பு மிளகா.
விதைக்கு விடுற நீங்களா?
இல்லை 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 இல்லை, இதெல்லாம் கண்டா வேண்டி நடுறது அல்லது விதையை போட்டு நடுறது. பூத்து கிடக்கு என்ன.
ம்
ஆனால் நான் நினைக்கிறேன் எனக்கு குளிர் விடாது.
ம் கொஞ்சம் இங்கே வெக்க வந்துச்சானா திரும்ப வந்துடுவேன் நினைக்கிறேன். இல்லாட்டி
பாவக்காய் அங்கே கிரேப்ஸ் எல்லாம் பார்த்தீங்களே,
கிரேப்ஸ் எவ்வளோ ஆடி வந்திருக்கா?
எல்லாம் வாடி போச்சு, எல்லாம் பிடுங்கியாச்சு கொஞ்சம்.
பிடுங்குற இல்லையா நீங்கள்?
இப்போ அளவுக்கு மிஞ்சி எங்களால் பிடுங்க முடியாது.
ஒரு கிரேப்ஸ் எடுத்து பார்ப்போம் இப்படி இருக்குன்னு.
சாப்பிட்டு பாருங்க என்ன மாதிரி என்ன.
நேச்சுரலான கிரேப்ஸ்.
நல்ல நல்ல டேஸ்ட், சூப்பர் டேஸ்ட்.
நல்லா இருக்கு. இல்லை பன்னீர் கிரேப்ஸ் வந்து இந்தியாவில் சொல்லிட்டாங்க, அப்படி இருக்கு.
அப்படி இருக்கு. பாருங்க வாரன் எப்படிங்க பாப்போம் இருக்கா.
எதா
இந்த பச்சை மிளகா வச்சுருங்க, ஒரு மிளகா தான் கிடக்கு.
வேற யாரும் பறிக்கிற இல்லையா?
இல்லை, எப்படிங்க வேறு யாரும் இந்த கண்டு தோட்டத்துக்குள்ள வந்து யாரும் பறிக்க முடியுமா?
இங்க பாருங்க, ஐயாடா தோட்டத்துல இருந்து கிரேப்ஸ் நேச்சுரலாக மருந்தெல்லாம் போடுற இல்லைன்னு.
ஒன்றும் போடுறேன் இல்லையா?
ம்
இதில் கொஞ்சம் தவத்தி தான் எடுக்க வேணும்.
ம்
பாருங்க, இதில் உங்கள் கிடக்கு நிறைய. இது வெள்ளை. ஆமாம், இது வெள்ளை, ரெண்டும் இருக்குது, ரெண்டும் கலந்து வச்சுருக்கேன்.
இது வெள்ளை சாதி, வேற ரெண்டு கிரேப்ஸ் இருக்கா? ஆ ஓகே ஓகே. நான் நினைக்கிறேன் அது மற்றது பழுக்கலை என்ன நினைச்சேன்.
இது ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா இருக்குது. நான் இந்த தோட்டத்துக்கு கணக்க வரைய கண்ணால் வரையில தானே.
ம்
சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கான்.
நல்ல ருசியாக இருக்குது.
ஒரு வாழை ஒன்று வச்சுருக்கிறேன். ஆனால் அது இப்போ
இப்போ நீங்கள் வாழையை வந்து பதக்கிழமைல்ல
தெரியும், அது தண்டை வாழை வரும், அது போய் இந்த இதாண்டு போய் வரும்.
தண்டவாட்டில் வந்துருமா? ஓகே. ம்
மற்றது
எனக்கு நீங்கள் ஒரு வாழைக்கன்று தரணும்.
வந்ததும் குட்டி வந்ததும் நான் உங்களுக்கு தருவேன்.
ஓகே, அடுத்த சம்மர் டைமில்.
இங்கே பாருங்க, கத்தரி இருக்குது.
ம்
இனி கத்தரியும் അതിൻ്റെ காலம் முடியுது.
இப்போ கடைசி அறுவடை செய்கிறீங்க.
இன்னும் ஒரு சில நேரங்களில் ஒரு கொஞ்சம் ஆய முடியாது ஒரு இது ஏற்படும்.
ம்
இதுக்கு என்ன என்று சொன்னால் எந்த விதமான மருந்துகளும் பாவிக்கல நாங்கள்.
ம் அதுதான் பசலை போடுற நீங்களா?
உரமும் போடு, பசலையும் போடுற இல்லை.
அப்போ ம் தொடக்கத்துக்கு.
இயற்கை பசலை போட்டது முதல் போட்டு தான் நட்டது. அதை விட வேறு ஒன்றும் போட இல்லை. இதில் என்னென்னா அந்த கத்தரியே ஆயா விட்டு விட்டேன், கொஞ்சம் பழுத்து போச்சு.
இப்போ நீங்கள் இலங்கைக்கு போயிட்டு வந்தபடியால் ஆயிட்டு என்ன?
எல்லாம் ஆஞ்சவே.
ம்
ஆஞ்சு நிறைய ஆஞ்சு பிள்ளைகளும் என் கண்ட உறவுகளும் அவையிட்ட காவலாக கொடுத்துட்டு போனது.
ம்
இதிலிருந்து ஒரு பாவக்காய் ஒன்று இருந்தது. இங்கே பாருங்க, கத்திரிக்காய் எல்லாம் விழுந்து கிடக்கு.
தானா விழுந்துட்டா?
நியாயமாக விழுந்துருக்குது.
தக்காளி பழம்.
ம்.
நான் எப்பவும் வரைக்கும் ஒரு கூடியோடு வருவன். காயெல்லாம் கிடக்குது இல்லை.
முன்னால் இந்த குட்டி ஒன்று கிடக்கு பாருங்க.
ஆ குட்டி பாப்பா முட்டு பாப்பா சில நேரங்களில் கொஞ்சம் இதுக்குள்ளே கொண்டு கிடக்கு.
ம். நான் வளரோடும் அது.
அது இனி குளிருக்கு வளராது.
ம்.
சில நேரங்களை நாங்கள் பார்த்துக்கிறது ஏதாவது மரக்கறிகளோட கலந்து செய்யலாம். இந்த பேக் கொண்டு வச்சேன் நான், இதுக்குள்ளே வச்சுட்டேனே. இது இருக்க உள்ளுக்கு வச்ச மண்டால் மாறன்
பாருங்க ஐயாட கடையில், ஐயால தோட்டத்தில் ஆய்ந்த ஆர்கானிக் கிரேப்ஸ், மற்றது நேச்சுரலாக விளைஞ்ச கத்தரிக்காய்,
கடையிலையா தோட்டத்தில். ஆ இது எப்படி
தக்காளி. இது முதலே கனகாலம் வரணும்னு நினைச்சிட்டு இருந்தது, இப்போதான் டைம் கிடைச்சதான்.
இந்த தோட்டத்துக்கா? நான் இப்போ 2 மாதமாக இந்த தோட்ட பக்கம் இல்லையே.
ம்.
வெளிநாடு போயிருந்தபடியால் ஸ்ரீலங்காவுக்கு மலேசியா சிங்கப்பூர்னு சொல்லி போயிருந்தபடியால் வாரேன். இதையும் போடுங்கோ. மாறன்.
பாருங்க இப்படி எப்படி கடையில் வேணாலும் இப்படி கிடைக்காதுன்னு.
ஏய் எங்களுக்கு இது இந்த கோடை காலத்தில் இது எங்களுக்கு பெரிய ஒரு இதை தருது என்ன.
ம். வரப்பிரசாதம்.
ஓ காணும் எங்களுக்கு கோடை காலத்தில் இது எங்களுக்கு ஓ ஒரு 4 மாதம் 5 மாதம் எங்களுக்கு மரக்கறிகள் பண்ண தேவையில்லை.
ம். ஒரு 6 மாதத்துக்கு காணும் என்ன. ம். அவ்வளோ விளைச்சல் இருக்கு
ஓ அவ்வளோ விளைச்சல் இருக்கு. மாறன் பச்சை மிளகா கொஞ்சம் கிடக்குதா?
பாருங்க. இயற்கைக்கு ஒரு சின்ன இது போட்டாலே எவ்வளோ கொடுக்குறேன்னு.
பின்ன ஒன்றுமே செய்கிற இல்லை.
அதானே.
தண்ணி வந்து இலவசமாக தரீனே அவியல் அப்படியால.
ம். அது மண்ணோட நன்மை.
ஓ கொஞ்சம் பச்சை மிளகா ஒரு அங்கால அதெல்லாம் இப்போ
இதெல்லாம் உங்களோட இடமா இது?
இதுவும் கண்டதான்.
ஓகே.
இதில் கொஞ்சம் இந்த பூசணிகள் அது இதுகள் மாதிரி போட்டிருக்கிறோம்.
ம்.
புல்லு பிடுங்க விட்டாச்சு.
ம். மின்ட் வந்து நிற்குமா?
ஆ மென்ச்சு இருக்கும். அதாவது வந்து புதினா இல்லைன்னு சொல்கிறேன். இங்கே பாருங்க,
ஓ. இது என்ன
இது ஒரு சாதை பூசணி.
கலண்டுட்டு.
இது பழுத்து பழுதா போச்சு.
ஆ. இதான் துபாய் பூசணியா?
அதே மாதிரி ஒரு இதான்.
ம். எங்க தேனும்?
இது வந்து மென் இங்கே பூத்து கிடக்குது.
ஓகே. மின் பூ மனம் இல்லை மின் பூட.
இது கொஞ்சம் ஏன்னா அது கொஞ்சம் முத்தி தான் பழுத்து போச்சு.
ம். இல்லை மின் பூல மனம் இல்லை, இலைதான் மனம்.
பூவில் மனம் இல்லை, இலையில மனம்.
வரேன்.
குட்டி குட்டி மீன்கள் நிற்குது. மரம் செடி கொடியலண்டா எனக்கு மிகவும் ஆசை.
அதான் இயற்கை பசுமை.
ம். இதுவும் உங்களோட தோட்டமா பக்கத்துல?
அது அறுபது.
வீடு இப்போ வளர்ந்து நிற்குது, நம்ம வேற இல்லை போயில.
இது ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது, ஆய மறந்துட்டேன். இதையும் அதுக்குள்ளே வைங்க இருக்கா.
கணக்கு வேணாம், போதும் வேணாம்.
கொண்டு அப்பா அம்மா கொடுங்கோ, அவைகளுக்கு நல்ல இதாக இருக்கும். அதில் ரெண்டு கத்திரிக்காய் இருக்கு, அங்கே வரணும்.
ம். ஐயாவை பார்க்க கூட்டிட்டு வர சொன்னா காய் எல்லாம் மாஞ்சி கொடுக்குறீங்க.
இல்லை அது வந்து நீ சில நேரங்களில் பழுத்து வரும்போது தெரியாதான்.
ம். உங்களுக்கும் தேவைக்கு வேணும் தானே?
அங்கே இருக்குது நிறைய என்ன இருக்குது.
ஓகே.
இந்த பிஞ்சா தான் பிடுங்குற ஏனெண்டா, ஓ இந்த பிஞ்சா தான் பிடுங்குற ஏனென்றால் இது பேருந்து பழுதாப்பம் இனி குளிருக்கு குளிர் வர பழுதாப்பம் இல்லோ.
ஏன்னா ஊர்க்கத்தரிக்காவே ஏதாவது? ஓ, அப்புறம் அழி போயிரும் என்ன?
இன்னும் கொஞ்சம் தக்காளிக்காய் கிடக்குது.
ம்
அது நாளைக்கு நாளைக்கு என்ன செய்வேன்னு சொன்னால் வந்து பிடுங்கி எடுத்து அதே ஒரு ஒரு சின்னமாக சரியாக காய்ச்சி ஆற வச்சு அப்படியே மூடி ஆற வச்சு ஃப்ரிட்ஜுக்களை வச்சு விடுவோம்.
ம்
டீப் ஃப்ரிட்ஜுக்கள் ஃப்ரீசரில் வச்சு விட்டு அடுத்த வருஷம் கூட பாவிக்கலாம்.
ம் துருசல். ஓகே.
எங்களுக்கு அநியாயமாக போகக்கூடாதல்லோ, அதுக்காக வேண்டிதான்.
ம்.
இல்லாட்டி உடனே பிடுங்கி பிடுங்கி சமைக்கலாம். அநியாயமாக போகக்கூடாது. இனி இதுகளை இழுத்து கொத்தி விட வேணும், நிலத்தை ஆற விட வேணும்.
ஓகே. ம்
அந்த ஆறு நிலைக்கு வர வேணும், ஆற வேணும். நிலத்துக்கும் கொஞ்சம் ஆறுதல் தேவைதானே.
ம். அப்போ குளிர்காலத்தில் நீங்கள் பயிரிடுற இல்லை?
பயிரிடுறையில் அதுக்கான பயிர்கள் இருக்குது சிலர் செய்கிறவே.
ம் ம். இது என்ன பயிர் கிடக்குது?
இது வந்து கீரை, ஒரு கீரை தான்.
ஓகே.
கீரை, செங்கீரை, சிவப்பு கீரை, என்ன பேர் ஏதோ பேருன்னு சொல்கிறவே என்னென்னு தெரியாது.
ம் ம்.
பூக்கள் பூத்திருக்கு. இப்போ அதுகளெல்லாம் தண்டை வாழ விழும்.
இதுக்கு விதை எங்கே இருந்து எடுக்க நீங்கள்?
இது எங்களுக்கு ஒரு பக்கத்து காணிக்காரர் தந்தவன்.
ஓகே.
இது ஒரு ஆப்பிரிக்காவில் வளர்கிற கீரையாம்.
ம்.
எங்கள்கிட்ட ஊர்லேயும் இருக்குது இந்த கீரை.
ஊரில் இருக்கா? ஓகே.
ஓ அப்போ தாரவே இங்கே வேறுங்க, இங்கேயும் இருக்குது எங்கள்கிட்ட கீரையா பூ பூத்திருக்கு.
ம் ம். நல்லா இருக்கும்.
ஓ அது எனக்கு தான் விதைகள் சில நேரங்களை கொட்டுண்டு அதுக்கப்புறம் தானாக முளைக்கும்.
திரும்ப அடுத்த வருஷம் வரும்.
அது தானாக முளைக்கும்.
ஓகே ஓகே. இது சாப்பிட்ற கீரையா?
சாப்பிட்ற கீரை
ம். என்ன பேர் இருக்கு?
எங்கண்ட அரைக்கீரைன்னு சொல்கிறது இது.
ஓகே.
எங்கண்ட ஊர்க்கீரை
அது பெருசாக இருக்குது. அது என்னது?
எது?
இந்த சலாட் மாதிரி ஒன்று.
அதுவும் ஒரு தானாக தான் வந்து முளைச்சிருக்குது.
ம்.
என்ன கீரைன்னு தெரியல. யாரும் தெரிஞ்சாலும் சொல்ல சொல்லுங்க கமெண்ட்ஸ்.
ஓ, இதை பாருங்க எப்படி இருக்குன்னு. ம். கொஞ்சம் கூடுதலாக வந்து இந்த கீரை மாதிரி தான் இருக்குது.
ஆனால் கீரை மாதிரி தான் கிடக்குது. கீரை மாதிரி தான் இருக்குது.
உங்களுக்கு தெரிஞ்சால் கருத்து பட்டியல போட்டு விடுங்க.
இதை நாங்கள் என்ன போட்டு விடுங்க.
ம்
நாங்கள் என்ன பிடுங்கி காய்ச்ச இல்லை. இனி இதுகள் இந்த காலங்கள் எல்லாம் முடிஞ்சது.
இவேண்ட காலம் முடிஞ்சது, எங்கண்ட காலம் முடிஞ்சதுன்னு சொல்ல மாட்டேன். என்ன நிறைய இருக்குது, இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் 50 வருஷத்துக்கு இருக்குது. சரியா? நிறைய செய்ய வேணும்.
இந்த காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் போடுங்க.
மறந்துடாதீங்க.
கருத்து பெட்டியில் உங்களோட கருத்துக்களை போடுங்க.
அந்த பெல் பட்டனையும் அமர்த்தி விடுங்க.
ம்.
அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்க முதல் முதல் பார்க்குறதா இருந்தால்.
ஓ, ஆமாம், நன்றி. ஓ, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.
பாய். நான் உங்கள் தமிழ் கிழவன்
நான் உங்கள் பாரிஸ் தமிழன்.
பரிஸ் தமிழன். எல்லாரும் தமிழர் தான்.
ஆமாம். <laughs>